அபிஸ்டன் சிவானந்தன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
வேட்டி கட்டுவியோ?
சரமா கிடக்கு, வேட்டி கட்ட தெரியல.
வேட்டி கட்ட தெரியாது.
அம்மா தான் கட்டி விடுவாங்க.
எங்கே வலிக்கிட்டு வேட்டி கட்டி கொண்டு போகிறேன் வலிக்கிட்டு?
தெரியா, நீ எங்கே போறாத அப்படின்னாரம்மா.
என்ன பின்னால வரீங்க? ரெண்டு அபிஸ்டனோட போகிறார், அதுக்கு தான் நாங்கள் போய் கொண்டு இருக்கோம். வேட்டி எடுத்தீங்கன்னா சரியாக கஷ்டப்பட்டு இருக்கோம்.
இது வந்து கனடா வேட்டி என்ன வேட்டி இது?
மடி
என்ன வேட்டி அந்த கட்ட தெரியாது.
வேட்டி கட்ட தெரியாதவெல்லாம் தமிழன் இல்லைன்னா இன்னைக்கு தேதிக்கு தமிழ்நாட்டுல ஒரு இளைஞன் கூட தமிழன் கிடையாது, தெரியுமா?
இந்த அடியாஞ்ச வேலையை பாருங்க, வெச்சிட்டு விட்டுட்டு வந்து விட்டான், விட்டுட்டு வந்து விட்டான். எனக்கு மாட்டி விட்டான் வேட்டிக்கு விட்டான். ஓகே, இப்போ வெளிதான் கிடக்கு இப்போ.
நீ எல்லாம் இந்த வேட்டி எடுத்து தரணும். நான் எந்த வேட்டி கையில வச்சோன்னு தெரிஞ்சேன் நான். ஆனா வேட்டி தான் நான் வடி வேக்கல.
பட்டு வெட்டி மடிச்சு கட்டுறா.
ஓகே, இப்போ வணக்கம் மக்களே. கதை என்னடா?
வணக்கம், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? குளிருது.
வணக்கம் மக்களே. ஸோ நாங்கள் இன்றைக்கு எங்கே வந்து நிற்கிறோம்டா, தமிழ் கம்யூனிட்டி சென்டர்ன்ற ஒரு தமிழ் என்ன தமிழ் சமூக நிலையம் என்ற ஒரு இவெண்ட் ஒன்று செய்யணும்.
சமூக நிலை,
ஸோ அந்த இவெண்ட்டுக்கு தான் நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கிறோம். ஸோ இன்றைக்கு ஏன் நாங்கள் நாளைக்கு இப்படியே வேலையை வச்சுக்கொண்டு இங்கே வந்து நாங்கள் வேண்டாம். ஸோ தமிழ்ன்ற ஒரு விஷயத்தை எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும்னா, இப்படி ஒரு விஷயம் இருக்குன்னு தெரியப்படுத்தணும்.
அதான்.
அதை விட என்ன நடக்குதுன்னு உள்ள பார்க்கணும்னா வந்திருக்கோம். அதை விட அபிஸ்டன் ஒரு சர்ப்ரைஸும் செய்திருக்கார். ஸோ அந்த சர்ப்ரைஸையும் உங்களுக்கு நாங்கள் இந்த வீடியோவில் ஓப்பன் பண்ணுறோம். என்ன
ஓ, இப்ப கலிச்சன் வந்து என்னம்மா இருக்கிறாங்க, மதுரைக்கு போகாதடான்ற மாதிரி தான் நிக்கிறேன்.
மதுரைக்கு போகாதடி, அங்க மல்லிப்பூ கண்ண வைக்கும்.
நான் உண்மை இது பெரிய காமெடி ஒன்று நடந்ததுங்க. ரெண்டு பேரும் பேட்டி எடுத்துனாங்க. இவனை சொன்னான் வேட்டி எடுத்து கொண்டு வா ஆண்டு. இவனை என்னன்னா தண்டை வட்டியை மட்டும் எடுத்துட்டு வந்துட்டான், எந்த வட்டியை விட்டுட்டு வந்துட்டான். ஸோ இப்போ வேட்டி இல்லை, அவர் ஜீன்ஸ் நிற்கிறேன். அதுதான் பெரிய காமெடியாக கிடக்கு. ஸோ இதுதான் இங்கே தான் நடக்குது, ஸ்காப்ரோ கன்வீனியன்ஸ் சென்டரில். ஓ உள்ளே போய் என்ன நடக்குன்னு பார்த்துட்டு படா ரெண்டு எஸ்கேப் ஆவோம். என்ன இல்லை ஆ பேட்டி கட்டாமல் எஸ்கேப் ஆகிட்டேன் என்ன
நான் எந்த வெட்டி கொண்டு வந்தேன், நீ தான் விட்டேன்.
சொல்லுங்க. என்ன ஒரு பக்கம் ஒரு மூளைக்கு போய் நிற்கிறேன் என்ன? பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கு. ஸோ ஒன்று ஒன்றா காட்டுறோம். ஃபஸ்ட்டு வந்தோடனே ஒரு அப்பம் சொல்லி நம்ம அந்த இங்கால கணக்கு இறக்கி போகிறோங்க கதைக்கிறேன். என்ன வேணும்னா மேக் பண்ணுறான் ஆட்டுட்டோம். என்ன அபிஷ்டோட கடவுளை வேட்டி வேட்டி கட்டி நான் வேட்டி விழுந்து போச்சு. இனி கட்டுறதா இல்லை கொண்டு வைக்க போறதா?
வேட்டி கட்டு வெயிட்டா இருந்தா தாண்டி அவன் விலகி ஓடுவேன்.
அதுக்கு போய் நடுவுக்கு எல்லாருக்கும் கனவேறக்குள்ளுக்கு கனவேற அந்த நிறைய ஆக்கள் நிக்கிற இடத்துக்கு போய் நடுவுக்கு விழுகுது.
எனக்கு ஏதாவது எல்லாம் பக்கம் இல்லை தெரியுமா? நடுவில் விழுந்தா என்ன வேட்டியாக விழுந்த நானே
காய்ச்சல கொடுத்துக்கிறோம் நான் போராடிட்டாங்க.
காய்ச்சல் வாட்டி பெரும் பிரச்சனையா போயிடும். ஸோ இப்போ என்னண்டா இது என்ன ப்ரோக்ராம்ண்டா, ஸோ தமிழ் கம்யூனிட்டி சென்டர்ன்ற ஒரு விஷயம் பப்ளிக்கை பெஸ்ட் டைம் செய்கிற ப்ரோக்ராம் இதுதான். ஸோ அதுவும் அதை விட தமிழ் கிரியேட்டிஷன் தான்.
தமிழ் ஹெரிடேஜ் வந்து, அதாவது இந்த தை மாதத்தை வந்து தமிழருக்குண்டு ஒதுக்கி அந்த தை மாதம்னா தமிழற்ற மாதம்ன்ற மாதிரி இங்க
கனடாவில் ஒதுக்கி வச்சுக்கோம். ஸோ அதுக்காக வேண்டி ஒரு ப்ரோக்ராம். அதை விட Abi-க்கு ஒரு விஷயம் ஒன்று இருந்தது. ஸோ அதை விட என்னன்னா அபிஸ்டன் இந்த ஒரு என்ன வீடியோ, என்னத்தை பற்றி வீடியோ செய்தீங்க?
தமிழ் கம்யூனிட்டி சென்டர் ஏன் அப்படி ஒரு நிறுவனம் ஏன் இருக்கணும், அது முக்கியமா கனடால ஏன் இருக்கணும், அது முக்கியத்துவம்.
ஸோ அப்போ தமிழ் கம்யூனிட்டி சென்டர் ஏன் இருக்கோம்னு ஒரு சம்மந்தப்பட்ட ஒரு வீடியோ மாதிரி ஒரு 3 மினிட்டுக்கு அபிஸ்டன் செய்தவர். அபிஸ்டனுக்கு கிடைக்குமென்று நினைக்கிறோம் வேண்டாம். அபிஸ்டன் அவ்வளோ பெருசா செய்தவர். மினக்கெட்டு எத்தனை செய்த
செஞ்சனால நான் மினக்கெட்டு செய்யறேன்
மினக்கெட்டு தான் செஞ்சவன்.
அந்த நீங்க நினைக்கிற சும்மா
ஆகலம் பெருசா மினக்கெட்டு இல்லையா? ஸோ இதுதானுங்க லைக் இப்படிதான் இவன் நடந்து கொண்டிருக்கு. வந்த உடனே தமிழ் கமிட்டி என்று சொல்லி எல்லாரும் போட்டோ எடுத்துட்டு இருக்கோம். இங்கால எல்லாரும் என்னண்டா என்ன எல்லாம் சாரிகளோட பேட்டியோட வந்திருக்கிறோம்.
நீ மட்டும் வேட்டியோட வந்து வேட்டியை கழட்டி
நான் மட்டும் வேட்டியோட வந்து சமணோண்டி ஆயிட்டு விழுந்து அப்பம் சாப்பிடுது. ஏதாவது தண்ணி ஏதாவது டீ குடிக்கணும் மாதிரி கிடக்கும் குடிக்கிறோம். ஸோ இங்கால பாத்தீங்கன்னா அப்பம் சுட்டு கொடுத்து கொண்டிருக்கிறோம். என்ன நிகழ்ச்சி ஸ்டார்ட் ஆகலையா, நிறைய பேர் தான் வந்திருக்கணும். எனக்கு சொன்னா ஒரு 200க்கு மேல வருவினம்னு சொல்லி ரெஜிஸ்டர் பண்ணி தான் வந்தது. இங்க அவனும் என்ன மாதிரி தான் போட்டு ஒன்று வந்திருக்கான் பாத்தியே. ஜேம்ஸ் எங்க ஜேம்ஸோட ஓ போல எங்களை பாத்தீங்கன்னா ஸோ அவங்களோட மிஷன் என்னன்னு போட்டிருக்காங்க
நீ தான் கிடக்கு களி அங்க வேற நீ நிக்கிற
பாத்தியா. நான் அந்த
இந்த மாதிரி தான் அப்படி செட் பண்ணி
பில்டிங் கட்டும் போதே வந்திருக்கிறேன். அதுல போயிருக்கு. நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க அந்த இடத்துல?
இந்த இடத்துல கனவு வந்து நினைக்கிறப்ப உங்களுக்கு எங்களை மேரத்து தெரியாது, நாங்களும் வழக்கம் மாதிரி யாரும் தெரியாது.
எங்களுக்கு எது நடந்ததுன்றதெல்லாம் இப்ப வந்து கொஞ்சம் கொஞ்சமா தெரியுது. ஒன்றும் பார்ப்போம் என்ன நடந்து கொண்டிருக்கு. எப்படியும் கடைசி முடிவில் எல்லா விளக்கம் தெரியும், அப்ப சொல்றோம் என்ன. அந்த லொக்கேஷனா 311 ஸ்டெயின்ஸ் ரோட் ஸ்கார்ப்ரோவாம். இந்த டைம்ல நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நினைக்கிறது நினைக்கணும்.
என்னென்ன எங்களுக்கு இப்படியான நிகழ்ச்சி இருக்கு போய் பழக்கம் இல்லை என்ன. பட் வேற லெவலில் நடந்து கொண்டிருக்குது. எல்லாரும் நல்லா இதா வந்தவங்க. நாங்க தான் சொதப்பிட்டோம். நாங்க தெரியும் தானே
வேட்டியோட வந்து வேட்டியை கலந்து விடுற அளவுக்கு
பேட்டி கலட்டி பப்ளிக்ல விழுந்துட்டுங்க.
அதுதான்
பப்ளிக்ல விழுந்துட்டு. ஆனாலும் வெக்கம் பெறாது நமக்கு, வெக்கம் என்று ஒன்றே இருக்காது. அண்ட் இப்ப எங்களுக்கு வெளியா முடிஞ்சிருமான்னு சொல்லினா மார்னிங் வேலை இருக்கு. பட் நிறைய தமிழாக வந்து நீங்க நான் ஒருத்தரோடையும் கதைக்கிற அளவுல பெருசா எங்களை தெரியா நினைக்கிறேன். என்ன அவ்வளவு பேப்பர்ஸ் இல்லை நாங்க. பட் ஆனாலும் இப்படி ஒரு ப்ரோக்ராம் வந்தது சந்தோஷமா இருக்கும். ஏனண்டா தமிழ்ன்றது எல்லாரும் பிடிக்கும் தானே எங்களுக்கு.
தமிழ் எல்லாரும் பிடிக்குதான்.
அது எங்க போனாலும் இந்த கமராவை கண்ட உடனே ஒரு மாதிரி ஃபீல் ஆகுது.
என்ன மாதிரி?
அந்த கமரா வச்சுக்கப்பா, என்ன கமரா இது என்ன இருக்கும், அது என்ன இருக்கும், அதுல என்ன இருக்குன்னு அந்த என்ன சொல்றது, அதுல என்னென்ன இருக்குன்னு பார்க்கணும் மட்டும் தோணுது.
ஓ, என்ன லென்ஸ், என்ன லென்ஸ்,
என்ன லென்ஸ், என்ன கிம்பிள் வச்சுக்கிறாங்க, என்ன மெக் வச்சுக்கிறாங்க, ஸோ அப்படி என்னென்ன சாமான் இருக்குன்னு பாக்குற மட்டும் தோணுது.
என்ன நடந்து?
இப்ப வந்து உள்ளுக்க வர தமிழ்லாரு.
ஓகே, இப்போ நாங்கள் வந்து நாங்கள் ஸோ வந்ததில் என்ன நடந்து வந்துருக்கோம்னா, முதல்ல ஸ்டார்டில் என்ன பண்ணினோம்னா உங்களுக்கு பிரேக் எப்பம் தொட்டு சும்மா வந்து உங்களோட உடம்ப பூஸ்ட் பண்ணிட்டு அப்படியே அனுப்புறாங்க. உள்ள போய் நடக்கிற ப்ரோக்ராம் எல்லாம் பார்த்துட்டு அபிஷ்கனுக்கும் ப்ரைஸும் தெரிஞ்சிட்டோம் பார்த்துட்டு நாங்கள்
வீடியோ பாக்குறாங்க யோசிங்க கூட எல்லாமே குசி வேற ஆக்கள் நடுவுல கேமரா
நல்ல கேமரா வந்து இப்படி நிற்கிறோம். மேக்ஸிமம் இல்லை விட்டது இல்லை வேட்டி இந்த வந்துட்டு இந்த இடத்துல விழுந்து அதை வேற ரெண்டு விட்டு பார்த்துட்டு இருக்கேன். நடு முடியல தலைவர் மாட்டிக்கிட்டேன். ஸோ அவ்வளோத்துக்கு ரோட்டி ஆயிடுச்சு. பட் ஓகே, என்னவா இருந்தாலும் பரவாயில்ல. நீங்கள் அப்பம் சுட்டுட்டு அண்ணா இருக்கிறார். இப்படி நாங்கள் போவோமுங்க. ஸோ வந்தோன்னா அந்த நல்லபடியாக ஒரு பிக்சர் எடுக்கிற இடமும் இருக்கு. ஒன்றுமே நாங்கள் செய்யல. என்ன உங்களுக்கு தெரியும் தானே, கொஞ்சம் வெக்கம் பிடிச்சு நாங்கள் என்ன
சைக்கிள்
வெக்கம் பிடிச்சினாங்க. நான் வெக்கம் பிடிச்சினாங்க இல்லை, இப்போ அபியோட வந்தாலும் எனக்கு வெக்கமா இருக்கு. அதில் ரெஜிஸ்டர் பண்ணி நம்ம ஸ்டார்ட்ல அப்படி ஒரு தமிழ் கம்யூனிட்டி சென்டர் என்று சொல்லி ஒரு சும்மா ஒரு பேக் கொண்டு வந்து உங்களுக்கு welcome பண்ணினோம். அப்படியா?
வந்திருக்கணும்.
என்ன இருக்குன்றதையா? ஸோ இங்கே ப்ரோக்ராம் துவங்கிட்டுது, நாங்கள் உள்ள போவோம். இவ்வளோ ஃபுல்லாக வந்திருக்கிறோம் மாத்திரம் என்ன. அண்ட் என்னண்டா இது ஒரு 200 பேருக்கு தரம் அப்போ 200 பேருக்கிட்ட வந்துட்டு உங்களுக்கு நிறைய இருக்கு. 200 இருக்கு, இருக்கு, 200 மேலே இருக்கு. ஸோ அதால நிறைய பேர் வரையிலாமே போயிருக்கலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு சில பேர் அடுத்து ரெஜிஸ்டர் பண்ண விரோதம் இருந்தாங்க. ஏன்னா தெரியாத நான் அதை பற்றி கேட்கல சேர்ந்து. பட் அங்கே இங்கே 200 மேலே.
தமிழுக்கும் அமுதென்று பெயர். அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர். What about you? What's your favorite Tamil word? Vanakkam. I love it.
Tamil Community Center, you enter the atrium. Right is a welcoming desk and dance studio. The center, you will enter the shared workspace and meeting rooms. Hub is our state-of-the-art auditorium, featuring accessible and fixed seating.
As a community, நாம வந்து $15 million raise பண்ணுவோம். Only when we raise 15 million, we can unlock the government funding of 26 million.
உங்களை பற்றி தான் கதைக்கணும்ல? இல்லை.
உண்மையில் எங்களுடைய மாணவர்கள் கலந்து கொண்ட விதம் மிக மிக ஆச்சரியப்பட வைத்தது. வித்தியாசமான சிந்தனை ஓட்டங்களோடு கட்டுரைகளையும் வீடியோக்களையும் தந்திருந்தார்கள். அபிஸ்டன் சிவானந்தன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். காணொலி போட்டியில் இரண்டாம் இடம் பெற்றவர் அபிஸ்டன் சிவானந்தன் அவர்கள்.
என்னம்மா என்ன வந்திருக்கு? ஏசியன் வீடியோ கான்ஃபரன்ஸ் இதுதானா? இப்போ விளக்கு இல்லை.
என்னது?
வீடியோ போட்டு காட்டணும்னா.
தெரியும்.
Anandani Rajkumar.
நாங்க வந்து ரொம்ப அதிர்ஷ்டம் நாங்க சொல்ல வேணும். ஏனென்றா தமிழ் சமூக மையத்துக்கு சப்போர்ட் பண்றதுக்காக மூணு லெவல் கவர்மெண்ட் அரசாங்கம் தருவாங்க. So, அதாவது டொராண்டோ நகரம் வந்து தமிழ் சமூக மையத்துக்காக வேண்டி 26 மில்லியன் டாலர் பெறுமதியான காணியை தந்துள்ளார்.
ஓ, 24 மில்லியன், ஓகே.
Yeah. அது வந்து ஒரு 4 ஏக்கர் பரப்பு காணி. அந்த காணி தான் நாங்க இன்னைக்கு தமிழ் சமூக மையத்தை கட்ட போறோம். ஸோ அந்த காணியை எடுப்பதற்கு அது வந்து ஒரு இயல்பான விஷயம் இல்ல. இப்ப எங்களை பொறுத்து நிறைய வேற
நாங்கள் கிஃப்டியா
Yeah. ஆனா உங்களுக்கு வந்து 26 கவுன்சில் மெம்பர் ஒற்றுமையுடன் ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு கவுன்சில் மெம்பரும் vote பண்ணி காணியை தந்துள்ளார். அதுக்கு மேலாக provincial and federal government சேர்ந்து அந்த 26 மில்லியன் டாலர் பெறுமதியான நிதியையும் தந்துள்ளார். ஸோ மொத்தத்துல 52 மில்லியன் டாலர் அமெரிக்கா அரசாங்கம் தந்திருக்கிறார், right?
அது பெரிய விஷயம் தமிழுக்காக வேண்டி.
Tamil Tamil சமூகத்துக்காக எங்க Canadian Tamil Diaspora.
எனக்கு ஒரு ஹாப்பியா இருந்தது. எனக்கு இன்னும் விளங்கல, நேம் வந்தது பெருசா. ஸோ நான் பெருசா ட்ரை பண்ணி விஷயத்தை லைட்டை பார்த்தேன். அதுக்கு லைட்டாக ரெஸ்பான்ஸ் பண்ணி சேர்ந்து அந்த விஷயத்துக்கு போய் ஒரு பெரிய விஷயம் நடந்து ஸோ 52 மில்லியன் கவர்மெண்ட் கொடுத்துருக்கு தமிழ் சமூகத்துக்காக வேண்டி. ஸோ எவ்வளவு தமிழ் மக்களை சப்போர்ட் பண்றாங்க.
இனி நாங்கள் ஒரு தமிழ் சமூகமாக ஒற்றுமையுடன் நாங்கள் இனி 40 மில்லியன் டாலர்ஸே நிதி திரட்ட வேணும். முதல் 15 மில்லியன் அடுத்த மார்ச் 2026 திரட்ட வேணும். மீதி 25 மில்லியன் ஆடிட்டோரியம் பண்றதுக்காக வேண்டி நாங்க 2027, 2028. So இந்த மொத்த 40 மில்லியன்.
தமிழ்நாடு கனடாவில் சும்மா இல்ல. இப்போ நிறைய பெரிய ரிச்சானவங்க எல்லாம் இருக்காங்க. இப்போ பார்க்க நீங்களும் உங்களால் எல்லாருமே இருக்கிறீங்க சின்ன சின்ன.
கட்டாயமா இது நாங்க இந்த சனத்தொகையை பார்த்தாலே நாங்க ஒவ்வொரு தமிழாலும் ஒரு $100 கொடுத்தாங்க. நாங்க இந்த 40 மில்லியன் இருக்கிறோம்.
தமிழர்கள் இருக்காங்க.
அவ்வளவு பேர் இருக்காங்க. So அதை நாங்க யோசிச்சு நிறைய யோசனையோட இப்ப நாங்க நாலு டிசைன் ஃபேஸ் இருக்கு. அதுல டிசைன் ஃபேஸ் முடிஞ்சாச்சு. அதாவது.
நாங்க ப்ரீ டிசைன், கான்செப்ட் டிசைன் மற்ற ஸ்கிமேட்டிக்ஸ் டிசைன் முடிச்சாச்சு. இனி நாங்கள் அடுத்த ஃபேஸ் வந்து டிசைன் டெவலப்மெண்ட் அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு போக போறோம். அதுக்கு நாங்கள் ஜோனிங் பைலா அப்ளிகேஷனையும் கொடுத்தாச்சு. நீங்க எல்லா திட்டத்துக்கும் பார்க்கறதுக்கு நீங்க எங்க சேனல் சென்டர் போய் பார்த்தா எல்லா டீட்டெயில்ஸும் அதுல இருக்கு. மற்றது நீங்க டொனேட் பண்ணலாம் அந்த வெப்சைட்.
என்னன்னா இது கட்டி முடியும் 2020.
2027ல.
அதுக்கு முதல்ல தமிழ் மக்களுக்கு ஒரு என்ன
இது வந்து கனேடிய தமிழ் மக்களுக்கு ஒரு 40 வருஷ கனவு. எங்கண்ட ஒரு சமூக மையத்துல எங்கட மொழிய வளர்க்க வேணும், எங்கண்ட கலைகளை வளர்க்க வேணும். இப்ப நாங்க பரதநாட்டியமோ மொழி பேச்சு போட்டியோ வேற கல்ச்சுரல் சென்டர்ஸ்ல நடத்துறோம். சைனீஸ் கல்ச்சுரல் சென்டர்ல, ஆர்மீனியன் கல்ச்சுரல் யூத் சென்டர்ல. அது வந்து எங்கண்ட சமூக மையத்துல செய்யணும்னு ஒரு ஆசை இருக்கு.
அப்படி ஒரு நல்ல அது எங்களுக்கு ஆசையா இருக்கு அது சொல்றேன்.
அதுக்கு மேல நாங்க ஒரு நூலகமும் வச்சிருக்கோம். அதுல வந்து எங்கண்ட வரலாறு, கலாச்சாரம், ஜனசாரி பற்றி எல்லாம் நாங்க அந்த நூலகத்துல ஆர்கைவ்ல கேலரி வச்சிருக்கோம்.
இதுல நிறைய விஷயங்கள் ஒன்று இல்ல, ஜிம், ஸ்போர்ட்ஸ் அப்படி கணக்கு விஷயங்கள் வந்தும் 2017ல கட்டாயம் நாங்கள் அந்த இடத்துக்கு போவோம் நேரம்.
2027.
எப்படி சக்சஸா நடக்கும். அதை விட எனக்கு நம்பிக்கை இருக்கு. என்னன்னா, இப்ப நான் ஓரளவு இந்த விஷயங்கள் ஓரளவு எப்படி வேற மக்கள் என்ன பண்ணுவாங்க கொஞ்சம் தெரிஞ்சாலும் மோஸ்ட்லி எங்க தமிழ் ஆட்கள் இப்படியான விஷயங்களை பெருசா சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆனா நிறைய இந்த வியூஸ் வீடியோ பார்க்குறவங்களும் ஸோ உங்களால் முடிஞ்ச விஷயத்துக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ எங்களுக்காக வேண்டி அடுத்த தலைமுறையினர்கள் தமிழ் என்ற விஷயம் மறக்காம கொண்டு போகணுன்றதுக்காக தான் இந்த ஒரு நடந்து கொண்டிருக்கிற போராட்டம். ஒரு போட்டோ எடுத்து டைரக்டா பிரிண்ட் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இந்த இடத்துல அபிஸ்டன் அப்ப என்ன மேடையில போய் அப்படி நசுக்கிறாம ஓடி வந்துட்டா என்ன?
நசுக்கடாம போய் நசுக்கடாம வந்தாச்சு.
ஓகேங்க. ஸோ இதுதான் இவருக்கு கொடுத்திருக்கணும் ப்ரைஸ். எனக்கு இப்ப இந்த இடத்துக்கு வந்ததுல என்ன விளங்கி இருக்கேன்டா, உங்களுக்கும் அது விளங்கணும். ஸோ என்னன்னா இவங்க என்ன தமிழ் கம்யூனிட்டி சென்டர் என்ன செய்யணும்டா, ஒரு பெரிய ஒரு பில்டிங் கட்டி அங்க எல்லா விதமான விஷயங்களும் செய்ய போயிடும். என்ன பொறுத்தவரை ஆல்ரெடி 2 மில்லியனுக்கு மேல ரீச் ஆயிட்டாங்க. அவங்களோட அந்த பவுண்ட் ரேஸ் பண்ணதில்ல, இந்த 15 மில்லியன் ரீச் பண்றதுல 2 மில்லியனுக்கிட்ட வந்துட்டு தான்.
2 மில்லியன்.
ஸோ அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இன்னும் 13 மில்லியன் இருக்கு. அதை விட கவர்மெண்ட் பெரிய ஒரு டொனேஷன் பண்ணிருக்கு என்ன
அதான் நீங்க இப்ப நீங்க அந்த 15 மில்லியனை நீங்க எடுத்துட்டீங்கன்னா கவர்மெண்ட் மிச்ச கொடுக்கும்.
இதை கொடுக்க. ஸோ அப்படி அதுக்காக தான் இந்த நிகழ்ச்சியும். அதை விட ஒவ்வொரு ஜனவரியும் இப்படி கனடாவில் ஃபேமஸாக செய்வாங்க. ஓகேங்க. ஸோ இந்த வீடியோ எப்படி இருந்தாலும் மறக்காம கமெண்ட்ஸ் சொல்லுங்க. ஆபிஸ்டனுக்கு வீடியோக்கு ப்ரைஸ் கிடைச்ச வீடியோ என்னால் முடிஞ்சா போடுறேன், இல்லைன்னா அந்த தமிழ் என்னடா
தமிழ் சமூக மையம் சென்டர்.
தமிழ் கம்யூனிட்டி என்ன தமிழ் கம்யூனிட்டி சென்டர் வெப்சைட்ல அப்லோட் பண்ணுவாங்களா. ஸோ அங்கேயும் போய் பார்க்கலாம். ஓகேங்க, பாய்ங்க.